ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நம் bangaru Amma நம் வினை தீர நமக்கு அருளிய அற்புத வாய்ப்புகள் மருவூர் விழாக்கள். அவற்றை ஒற்றுமையுடன் மன மகிழ்வுடன் பக்தியுடன் கொண்டாடுவோம். அன்னையின் அருள் பெறுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நம் வீட்டு விழாவை போல இங்கு நவராத்திரி விழாவை நடத்தினால் நாடு நாடாக இருக்கும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சித்தூர் ரூரல் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களைச் சேர்ந்த சத்தியாவிடு மற்றும் கல்நார்சம்பட்டு Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடகா மாநிலம் கிருஷ்ணானந்த நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. சக்தி, கடந்த வருஷம் நவராத்திரி காப்பும் முக்குட்டு என்னன்னால நாங்கள் எப்படி வந்து நன்மை அடைஞ்சோங்கிறது தான் சக்தியை சொல்கிறோம். நாங்கள் வந்து ஜெர்மனியில் இருக்கோம். என்னோட மாமனார் வந்து லண்டனில் வேலை பார்த்துட்ருக்காரு. கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் அவருக்கு வந்து ஒரு ஒரு உடல்நிலை சரியில்லாமல் அவர் வந்து லண்டன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப சீரியஸ் ஆகி ஐசியூவில் இருந்தார். எங்களால் எங்களுக்கு டக்குன்னு போக முடியலன்னா எங்களுக்கு வந்து லண்டன் விசா அப்போ கிடைக்கல. நாங்கள் வந்து கிடைச்ச கொஞ்சம் கொஞ்ச நாள் அங்கே போகும்போது அவர் வந்து ஐசியூவில் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கவும் டாக்டர்ஸ் வந்து ரொம்ப சிரமங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கிட்ட ஏற்கனவே இவங்க வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து மன்றத்தில் இருக்கிற எங்களோட முக்குட்டெண்ணையும் பிரசாதத்தையும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் லண்டனில் வந்து நாங்கள் அங்கே வந்து லண்டன் ஈஸ்டா மன்றம், விம்பிள்டன் மன்றத்தில் வந்து பிரசாதம் இது எல்லாமே நாங்கள் இருந்த ஒரு ஒரு பத்து நாளும் வந்து மாமாவுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தேன். அவர் டாக்டர்ஸே ஆச்சரியப்பட்ட அளவுக்கு வந்து அவருக்கு இருந்த அவருக்கு வந்து படிப்படியாக வந்து அவரோட ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு சக்தி. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்து என்னென்னா, நாங்கள் வந்து சங்கல்பம் பண்ணிட்டே இருந்தோம் எப்படியாச்சும் வந்து இது வந்து நான் நடந்து வந்து ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்குமே அவர் ஐசியூல தான் இருந்தார். எப்படியாச்சும் வந்து நாங்கள் வந்து நவராத்திரிக்கு வந்து குள்ள அவர் வந்து நாங்கள் வந்து மருத்துவ கஷ்டம் நாங்கள் வந்து நினச்சிட்டே இருந்தோம். அதே மாதிரி அம்மா அதை வந்து சூப்பராக வந்து அவர் வந்து முழுசாக குணப்படுத்தி டாக்டர்ஸ் வந்து ஒரு அஞ்சாறு மாதம் ஆகும்னு சொன்னாங்க. டாக்டர்ஸே ரொம்ப ஆச்சரியப்படுற விதமாக வந்து ஒரு அஞ்சாறு மாதம் டைம் எடுக்காமல் ரொம்ப வந்து மிக விரைவில் அவர் அவங்க வந்து ஐசியூலேருந்து வெளில வந்து நார்மல் வார்டுக்கு வந்து அங்கேருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிக்கவர் ஆகி அங்கே ஏற்கனவே வந்து நவராத்திரிக்கு வந்து இந்தியா வரதை நினச்சிட்டு இருந்தோம். கரெக்டாக நாங்கள் வர அதே நேரத்துக்கு அவர் வந்து ரிக்கவரி ஆகிறதுக்கும் நாங்களும் வந்து எங்கள் வந்து மாமா கூடயே வந்து இந்தியாவுக்கு வந்து மருவத்தூரில் வந்து நவராத்திரி விழாவில் வந்து கலந்துக்கிட்டு முதல் நாள்லேருந்து கலந்துக்கிட்டு அம்மாவை வந்து நல்லா தரிசனம் பண்ணி அகண்டு மேத்துறது அகண்டு மிறக்கிறது எல்லாமே நல்லா பண்ணி காப்புல எல்லாம் எல்லாம் நல்லா கலந்துக்கிட்டு மறுபடியும் முக்குட்டன ஒரு பிரசாதம்லாம் வாங்கிட்டு அம்மாவுக்கு நல்லா பாத பூஜை பண்ணி அம்மா ரொம்ப சிறப்பான தரிசனம் கொடுத்தாங்க சக்தி. இதை வந்து முழுக்க இதை வந்து டாக்டர்ஸ் அவ்வளோ அவ்வளோ ஆச்சரியப்படுறாங்க. இது வந்து வாய்ப்பே இல்லை, அவர் எப்படி வந்து இவ்வளோ சீக்கிரம் குணமடைஞ்சாலும் தெரியல, அதுவும் நீங்கள் முக்கியமாக நீங்கள் வந்த வந்த நேரத்துலேருந்து அவருக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. அதோட காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே நம்ம இருந்துட்டு நான் வந்து டெய்லி வந்து அவருக்கு வந்து முக்குட்டனை தடவிட்டு இருந்ததும் மந்திரம் படிச்சுட்டு இருந்ததும் இதெல்லாம் தான் அவருக்கு வந்து வந்து காப்பாற்றிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக வந்து முக்குட்டணையில் வந்து எவ்வளோ நோய் அம்மா வந்து தீர்க்கிறாங்க. அந்த அகண்டத்துலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ கண்டத்தை தீர்க்கிறாங்க. இது வந்து முக்குட்டண்ணோட மகிமை. நம்ம வந்து எல்லாருமே வந்து உலகம் ஃபுல்லாக அவருக்கு வந்து சங்கல்பம் பண்ணாங்க. இது எல்லாமே தான் அவரோட வந்து உசுரை காப்பாற்றி நம்மளுக்கு வந்து அம்மா வந்து இந்த அகண்டம் மூலியமா எத்தனை பேரோட உசுரை காப்பாற்றுறாங்கன்னு நம்மளுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். அதனால அனைவரும் சக்தி இந்த வருஷமும் வந்து நவராத்திரி எல்லாரும் கலந்துக்கிட்டு அகண்டத்துல வந்து எண்ணெய் ஊற்றி எல்லா காப்புலையும் கலந்துக்கிட்டு அம்மாவோட எல்லா அருளும் பெறணும். நான் நாங்கள் வந்து எல்லாரும் வேண்டிக்கிறோம் சக்தி. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. இருமுடி செலுத்தும் போது கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு. வியாதி தீர ஒரு ஐந்து ரூபாய் கொடுத்து மருந்து வாங்கி சாப்பிடுகிறோம். அது மெதுவாகத்தான் வேலை செய்யும். நீ பண்ணுகிற தியானமும் அது போலத்தான் என்பது குரு உபதேசமாகும். கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் சின்னாஞ்செட்டிப்பட்டி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் கஞ்சிகலயம் ஏந்தி ஊர்வலமாக வந்து ஆடிப்பூர விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. ஆடிப்பூர விழா மற்றும் வரலட்சுமி பூஜையினை முன்னிட்டு செவ்வாடை சக்திகள் சிறுவர் மற்றும் பெரியவர்களுக்கான ஓவிய போட்டி, பேச்சு போட்டி நடத்தினர். மன்ற இளைஞர் அணியினர் ஏற்பாடு செய்த இந்த போட்டிகளில் சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு பரிசுகள் பெற்றனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.